விஜய் எங்கேயாவது இளம் பெண்களை கட்டிப்பிடிச்சு முத்தம் முத்தமிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? இல்ல அவர் பரிசு கொடுக்க வந்த இடத்துல அப்படி நடந்துகிட்டாருன்னு நான் சொல்லியிருக்கேனா? அப்படி சொல்லவே இல்லை. சொல்லாத ஒன்றை சொல்லியதாக நீங்க எடுத்துக்கொள்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது விழித்தமிழா சேனல். பார்க்கின்ற அனைவர்களும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். இன்று சமீபத்தில் மிக சர்ச்சையாக பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தமிழ் தேசியம் பேசக்கூடிய, தமிழர் கலாச்சாரத்தை பேசக்கூடிய, தமிழர் பண்பாட்டத்தை பேசக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அவர்களின் ஒரு தரந்தாழ்ந்த பேச்சினை தற்போது பார்க்க முடிகிறது. அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக ஒருவர் மீதும் நம்ம கேள்விகளை எழுப்பதும் விமர்சனங்களை வைப்பதும் தார்மீக கடமை. அது ஒவ்வொருக்கும் பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையில் நேர்மையாக யார் மீதும் விமர்சனம் வைக்கலாம். ஆனால் அதற்கு நேர் மாறாக எதிராக மிகவும் வக்கரமான ஒரு தமிழ் தேசியம் என்ற போர்வையில் பேசிக் கொண்டிருக்கிற அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த கேடுகட்ட எச்சத்தனமான கேவலமான பேச்சினை நேற்று சமூக பார்க்க முடிந்தது. ஒரு பொதுக்கூட்டத்தை பந்தலக்குடிங்கிற ஊரில் கடந்த பொதுக்கூட்டத்தில் இதில் பேசுகிறார்கள். விஜய் அவர் தவெக கட்சியினர்களை அவர் கொள்கை ரீதியாக அவர் எடுக்கும் செயல்பாட்டுகளை அதன் மீது விமர்சனம் வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அனைவருக்கும். ஏனென்று சொன்னால், தவறான ஒரு ஆட்சி இதுவரைக்கும் ஆண்டு கொண்டு கொண்டிருக்கிற திராவிட கட்சியானது இதனால் கேவலமான கொடுமைகளையும் அநீதிகளையும் அக்கிரமங்களையும் நடக்கின்ற ஊழல்களையும் சுரண்டல்களையும் இன்னும் ஏராளமான அட்டூழியங்களையும் தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் சரியான தலைவர்கள் அமையாத காரணம். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்த நாமல் தான் மிகப்பெரிய முட்டாள்கள் என்பதை நீங்கள் தங்களை உணர வேண்டும். அந்த வகையில்தான் நம்ம தேர்ந்தெடுக்கின்ற அரசியல்வாதிகளை யார் சரியான தலைவர்கள், அவர் தொழில்நுட்ப பார்வை என்ன, அவர்கள் செய்ய வேண்டிய செயல் திட்டங்கள் என்ன, இவர்கள் சரியானவர்களா, அவர் இடத்தை கோட்பாட்டுடன் இருப்பார்களா, இல்லை இவர்கள் ஏதோ ஒரு பணம் உடன் ஏதோ ஒரு பின்புலத்தில் வருகிறார்களா, இல்லை மக்கள் இருந்தால் போதுமா, ரசிகாதர்கள் இருந்தால் போதுமா, என்ன கோட்பாடு கொள்கை, எந்த நிலைத்த தன்மை இல்லாமல் வருகின்ற விஜயர்கள் மீது இப்படிப்பட்ட கேள்விகளை நம்ம வைக்கலாம். அது ஒன்று தவறு கிடையாது. நாளைய நாளுகின்ற முதல்வர் என்ன, எதிர்கட்சிக்காரன், எழுத்து விட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் அப்படின்னு இல்லை, எல்லாருக்கும் முதல்வர் தான், எல்லாருக்கும் எம்எல்ஏ தான், பொதுவானவர் தான் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். மண்ணை மக்கள் நேசக்கூடியதாக இருக்க வேண்டும். ஊழலற்று நேர்மையாக மனப்பூர்வமாக ஆட்சியர்களாக இருக்க வேண்டும். கொள்ளையடிக்கிற கும்பல கூட்டமே அதே நோக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் துடைத்தெறிய வேண்டும் என்று மக்கள் வந்து மிக தின தினம் தான் அல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வீடு இடிப்பு, கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏராளமான ஊழல் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எந்த திட்டத்தாலும் அதில் பல்லாயிரம் கோடி ஊழல். ஆனால் மக்களுக்கு செய்வது போல் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அதாவது நம்ம ஒரு வீட்டில் நம்ம கறியெல்லாம் சமைச்சோம்னு வச்சு பார்த்தீங்களா, இந்த கறி குழம்பு ஆட்டுக்கறெல்லாம் சமைச்சிங்கனாக்கா அந்த வாசத்துக்கு நாயெல்லாம் சுற்றி சுற்றி நிற்கும். நம்ம மீன் வெட்டுறப்பயோ கறி வெட்டுறப்பயோ நம்ம கொல்லை க்ளீன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நாய் சுற்றிட்டு கிடக்கும், ஏதாச்சும் போடுவாங்களான்ட்டு. சமைச்சு முடிச்ச வாசம் முடிஞ்சோன்னே ஏதாச்சும் கடைசியாக கிடைக்கும், திருட்டு எலும்பு வச்சு வச்சு போடுவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம என்ன செய்வோம், சட்டு சட்டு சூரியா சோறை போட்டு நல்லா கறி வறுவலாக வச்சு குழம்பு ஊற்றி விட்டு நாய்க்கு பிளேட்டு கொண்டு வைக்க மாட்டோம். எல்லாம் துண்ணு முடிச்சுட்டு கிளம்பு கடை நடிச்சு நாய்க்கோட எலும்பு கடை தூக்கி போடுவோம். அது வந்து கப்பு நாய்க்கிட்டு ஓடும். அந்த மாதிரி எச்ச வேலை செய்கின்ற அண்ணன் வேல்முருகன் அந்த ஒத்த சீட்டுக்காக இந்த எச்ச எலும்பு கூட கிடைக்காது கடைசியில். அந்த எலும்பு பொறுக்க வேண்டிய இந்த எச்ச எலும்புக்கே இந்த அலைய அலையிறாரு சொன்னா அவர் தட்டு நிறைய போட்டு நல்லா விதவிதமாக கறியை போட்டு வச்சு கொடுத்தாங்க என்ன செய்வார்? அந்த அந்த எச்ச எலும்புக்காக ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாகரிகமற்ற தமிழ் தேசியாக இருந்த தரங்கெட்டு போயிட்டார். இவருடைய இளமை காலத்தில் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு வீடியோ கூட பார்த்தேன், ஒரு கம்பீரமாக பேசுகிற ஈழத்திற்கு எதிராக ஒரு பிரச்சனை பேசுகிறார். இளம் வயதுகளில் நம்மளாம் இப்போதான் பேசுகின்றோம், நமக்கு என்ன அப்படி ஒரு சிந்தனையே வந்திருக்காது. அப்படிப்பட்ட நிலையே கூட ஒரு கட்சியிலும் ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பேச்சு திறனும் அந்த அந்த காலகட்டத்திலேயும் அவருடைய எடுத்து வைத்த பேச்சுக்களும் தான் இப்போ தலை மிக மிக தலைவராக வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் இப்போது மிகப்பெரிய தலைவராக வந்து கொண்டிருக்கிறார். வேல்முருகன் மக்கள் அறியாமல் கொண்ட காரண காரணம் அவருடைய பேச்சுக்கள். அண்ணன் திருமா அவர்கள் அப்போது ஒரு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரச்சனைகளுக்காக ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்திலே கம்பீரமாக அந்த மக்களுக்கு ஒரு குரல் கொடுக்கிறார். அதே போன்றுதான் அண்ணா ஐயா ராமதாஸ் அவர்களும் வன்னியர் சமுதாயம் வந்த அவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி எண்ணற்ற ஏராளமான ஜாதிகள் இருக்கு. ஒவ்வொருவரும் தலைவர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவர்களும் மக்களுக்கு அறியப்பட்டமாக அவர் ஈர்ப்பு வர காரணம் அவர்களுடைய பேச்சுக்களும் குரல்களும் அவருடைய எடுத்து வைக்கின்ற கருத்துக்களும் அவர் பாதுகாப்பாளனாக இருக்காக அந்த அந்த ஜாதி உணர்கிறார்கள் என்ற நோக்கத்தில் தான் மக்கள் ஆதரவு அளிக்கிறார்கள். கட்சி அரசியல் ரீதியாக விஜய் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் தான் கண்டிப்பாக எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி நியாயமான முறையில் விமர்சனம் வைக்கின்றார். ஒரு கண்ணியமான முறையில் விமர்சனம் வைப்பார். யாரும் ஆளலாம் ஆளக்கூடாது என்பது ஆனால் தமிழர்களாக இருக்க வேண்டும். தவிர புதிதாக த தம்பி விஜய் வருகிறார், தம்பின்னு எனக்கு தம்பி இல்லை அண்ணன் சொல்கிறார், தம்பி விஜய் வருகிறார், வரட்டும் ஆளட்டும் தமிழர் ஆளட்டும், நான் ஒண்டி தான் போராடி கொண்டிருக்கிறேன், அவர் வந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னார், வரவேற்றாரு. ஏன்னா அவருடைய புதிதாக வருகிற எந்த அரசியல் பின் கொள்கையோ அரசியல்வாதிகளோ இல்லை, நடிச்சுட்டு வராரு, அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்குது, ஒரு ஈர்ப்பு இருக்குது, வரட்டும்னு சொல்லி கொடுத்தார். அவர் கொள்கை நிலைப்பாடு தான் அண்ணன் விமர்சனம் வைக்கிறதா கூட தனிப்பட்ட மாதிரி இந்த விமர்சனம் வைக்கவில்லை. ஆனால் இந்த தரங்கெட்ட வேல்முருகன் அவர்கள் விஜய் அவர்கள் மீது ஒரு பேசி பேசுகிறார். விஜய் அவர்கள் அதாவது என்ன இது ஒரு பெரும்பாலும் விமர்சனம் வைத்துக் கொண்டார்கள். தற்போது விஜய் அவர்கள் மூன்றாண்டுகளாக தான் கொடுத்துக் கொண்டார்கள். அதுக்கு போது என்ன பண்ணி கொண்டிருந்தார்?
அதையும் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு அரசியலுக்கு மூலம் மக்களை ஈர்ப்பது தான் அவர்கள் நடத்தி கொண்டு நடவடிக்கைகள் செய்வார்கள் தான். அப்படியே இருந்தாலும் மக்கள் ஈர்க்க மாட்டார்கள். வருகின்ற தலைவர்களையும் அவர்கள் வாக்காளராக வாக்காளராக மாற்ற முயற்சிக்கிறார். அது என்பது அவருடைய நிலைப்பாடு. அரசியல் உள்ளவர்கள் எல்லோரும் தங்களுடைய கட்சிகளை வந்து மக்களை எப்படி ஈர்க்கலாம், மக்களை நிறுத்தங்களை கொடுக்கலாம் என்ற வகையில் தான் சிந்திப்பார்கள். அப்படி இருந்தாலும் சரி, படித்த மாணவர்கள் பிள்ளைங்களுக்கு பத்தாவது பன்னெண்டாவது படித்த மாணவர்களுக்கு அவர்களை வரவழைத்து முதல் பெற்ற மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து பரிசு கொடுத்து அவர்களுக்கு மேலும் அவர்களை படிப்பில் ஆர்வத்தை கொடுத்து ஒரு உற்ற துணையாக ஒரு ஒரு செயலையை சேர்த்து கொடுக்கிறார். கடந்த மூணு இரண்டு மூன்று நாள் எழுதி கொடுக்கிறார். அது அவருடைய சொந்த பணத்தில் அவர் வரு வருமானத்தில் அதை கொடுக்கிறார். அது முன்னாடி முன்னாடி பொதுவாக சென்னையிலேயே ஒரு இடத்துல நடைபெற்றது. இப்போ என்ன செய்கிறார் என்று சொன்னால், மக்கள் அவ்வளோ தூரம் வர எது கடைசி மக்கள் தான் அந்தந்த ஊருக்கும் சென்று மாவட்டம் மாவட்டமாக அவர் முன்னெடுக்க ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில் தான் அவர் பதிவு சென்று அந்த ஒரு மாவட்டத்தில் உள்ள முதலிடத்தை படித்த மாணவர் பத்தாவது பன்னெண்டாவது மடத்தில் மாணவர்களை அழைத்து, பெண்களை பள்ளி மாணவிகளை இருபாலரை அழைத்து பெற்றோர்கள் முன்னிலையில் பல பேர் மத்தியிலையும் மீடியா முன்னிலையும் அவர் மேடையுடன் போட்டு தான் எல்லாரும் பரிசுகளை வழங்குகிறார். அதாவது ஒரு நடிகர் என்பது எல்லாருக்கும் பரிதாபமாக இருக்கிறது. ஒவ்வொருக்கு மீதும் ஒரு அன்பு இருக்கும். நம்மளே ஒரு ரசித்தோ நடிகர் நம்ம விளையாட்டு யாரோ ஃபேமஸாக ஒரு செலிபிரிட்டி இருக்கிற சொன்னால் அவர்கள் பார்த்தாலும் நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், மக்கள் திரண்டுவார்கள். அவரோட சேர்ந்து சேர்ந்து போட்டோ எடுக்க வேண்டும், ஒரு ஆர்வம் கொடுக்க வேண்டும், கை கொடுக்க வேண்டும், மிகுந்த ஆர்வம் கொள்வார்கள். அந்த வகையில் தான் மேடையை சந்திக்கும் போது அவருடன் ஒரு நான் விஜய் கூட இருந்து சேர்ந்து இருந்தேன், போட்டோ எடுத்தேன், ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையில் தான் போட்டு போட்ட பெற்றோர்களும் குழந்தைகளோட பெற்றோர் போட்டோ எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களும் அந்த பாஸ்தன் வெளிப்பாடு தான் விஜய் அவர்கள் தோள் கை போட்டு கொடுக்கிறார்கள், தோல் போட்டு எடுக்கிறார்கள், போட்டு எடுத்துக் கொள்கிறார்கள். அது ஒரு அவர் மகிழ்ச்சி, பாசத்தின் வெளிப்பாடு. அதை இந்த வேல்முருகன் தவறாக ஒரு வக்கரமான ஒரு அவரு நாளைக்கு ஒரு ஒரு சின்ன குழந்தை என்ன கல்யாணம் பண்ணி போனாக்க, கல்யாணம் பண்ணி போனா தானே, போகும்போது தானே இன்னும் மாற்றானோட மனைவி, அதுக்கு முன்னாடி சின்ன பொண்ணு தானே அது, பள்ளி குழந்தைகள் தானே. பாசத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும் சின்ன பிள்ளைங்களா? கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களா இருந்தால் உறவினவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள அணு அவங்களோட ஒத்துழைப்பு வந்தால் கூட அந்த பாசத்தை வெளிப்படுத்தலாம். தெரியாதவங்களை போய் யாரும் கட்டி பிடிக்க போகிறது அந்த பொண்ணு கொடுக்க போகிறது கிடையாது. தெரிஞ்சவங்க போது அவங்களோட பாசத்தை வெளிப்பாடு தான் அது. எந்த அளவுக்கு அன்பு இருக்கிறது வெளிப்பாடு தான் அது. ஆனால் இவர் எப்படி சொல்லுகிறார், இவர் சொல்லுகிறார் எப்படி பாருங்க, இந்த திரை கூத்தாடி இந்த தமிழ் அவரு அவர் அப்படிதான் செய்வார். இந்த மக்களை தான் முட்டாளா இருக்கிறாங்க. நாளைக்கு இந்த வயசுல பிள்ளைகளை நாலு மணி ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ கல்லூரி முடித்து விட்டு கல்யாணம் கொடுக்குற மாட்டான் விட்டு மனைவியை வந்து இவன் கிட்டி கொடி கட்டி குடிச்சு லிப்கஸ் கொடுக்குறான் அப்படின்ட்டு ஒரு தரங்கட்ட செயல்களை என்ன பேசியிருக்கிறார். இது மிகவும் கேவலமான கூறிய செயல். அது எவ்வளவு இதுக்கு ஒன்று ரெண்டு கிராம் கொடுத்துட்டாக்க கூட்டி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்கிறார். அப்ப பெற்றோர்கள் அவர் பிள்ளைகளையும் வந்து அவருடைய தன் பிள்ளைகளை இந்த அளவுக்கு படித்து வந்திருக்காங்கிற வந்து ஒரு சந்தோஷத்தையும் அதுக்கு அவார்டு கிடைக்கிற பெருமையை கூட வந்து அந்த அந்த ஒரு நிகழ்ச்சியை ஒருத்தங்க ஒரு கட்சி தலைவராக விஜய் அவர்கள் கொடுக்குறாங்க போது பெருமிதத்தோடு வாங்கி கொள்கிறார்கள். அதை இவர்கள் வந்து கூட்டி கொடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். அந்த பெற்றோர்கள் எல்லாம் அந்த பெண்களுக்கு கூட்டி கொடுக்கிறார்கள் என்று சொல்கிறார். அந்த ஒரு தரங்கட்ட பேச்சை பேசுகிறார்கள். இப்படி பேசுகின்ற அந்த வெல்லுமுன்னர்கள் எந்த கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் திமுக ஆட்சியில் தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை தரங்கட்ட செயலை அங்கீகரிக்க பேசலாமே.
திரை கூத்தாடி என்று விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் திரையிலே கூத்தாடி தான். இப்ப அரசியலுக்கு வந்து விட்டார். அரசியல் அவர் நிலைப்பாடு தான் விமர்சிக்க வேண்டும். அப்படி திரை கூத்தாடி என்று விமர்சிக்கின்ற நேர்கள் திமுகவில் பயணிக்கக்கூடிய திரு உதயநிதி அவர்கள் இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு? இதுல தொடர்ச்சியாக சிறுவது இளம காலத்திலிருந்து அரசியல் தொடர்பு பணிச்சு பொது கூட்டங்களையும் போராட்டங்கள் தேர்தல்களையும் பல மக்களை பிரச்சனைகளை சந்தித்து எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி துணை அமைச்சர் ஆகியிருக்கிறாரா? இல்லைங்களா? அவர் இது போன்ற சினிமா துறையிலையும் புகுந்து மக்களுடைய அறிமுகமாகி பிறகு நேரடியாக வந்து எம்எல்ஏ சேப்பாக்கத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அப்புறம் அமைச்சராக்கிறார், அப்புறம் துணை அமைச்சராக்கிறார். ஆனால் நீங்க என்ன சொன்னீங்க? ஐயா ஸ்டாலின் அவர் கூட சொல்லியிருக்கிறார், என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசு விரும்ப வரமாட்டார்கள், எங்களுக்கு விருப்பமும் இல்லை அப்படி உதயநிதி அவர்களும் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஏமாற்றிய கூட்டம் தானே இப்போ தொடர்ச்சியாக பதிவு கொடுங்க. அவரு திரு கூத்தாடி தானே, அவரும் படம் நாளை பல பல நடிச்சு தானே வந்து கூத்தாடி தானே வந்திருக்கிறாரு. அந்த கேள்வி அங்கே கேட்பீங்களா? கலாச்சார சீர்கேடை பற்றி பேசியிருக்கிறவர்கள் திமுக தினந்தோறும் அங்கங்கே நடக்கிற பொதுக்கூட்டங்களில் இந்த கரகாட்ட கோஷ்டி மாதிரி அற்பாடி பாட விட்டு ஆடம் ஓட்ட விடுறீங்களா, அதெல்லாம் கலாச்சாரத்தை பாதுகாப்பு வந்த நீங்கள் தான் காவலரா அப்படின்னு போய் போட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் தற்போது பேசுகிறீங்களா என்ன? ஆனால் இப்போ சப்போது அவ்வளோ தூரம் வக்கரமான போதில் பேசிவிட்டு நீங்கள் அடுத்த நாள் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்கீங்க, நான் விஜய் அவர் கட்டிப்படுத்த சொன்னானா? நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லவே இல்லை, இப்படி தவறான சித்தரித்து போடுறாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த காணொலி இப்படி பேசி இது யார் பேசுனது? இப்படி தரங்கட்ட யார் பேசுனது? இது நீங்களே பாருங்க யார் பேசுனது.
ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
இப்படி பேசிவிட்டு இப்போ இல்லோன்னு சொல்ற இவருடைய பேச்சு என்ன? ஒரு ஒரு மேடையிலே கண்ணியமான பேசக்கூடிய ஒரு தலைவர், தமிழ் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி இன்னும் ஒன்று சொல்லுகின்றார், இந்த அஞ்சாஞ்ச முஞ்சுகளுக்கெல்லாம் விட்டு நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக தான் இருங்க, எந்த கட்சியில இருந்தாலும் இருங்க, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், இன்னும் முந்திரி ஆட்டை தொங்க விட்டுருவேன், இப்படி ஒரு பேசக்கூடிய இழித்தரமான ரவுடி ஸ்தானத்தை பேசி கொண்டவர் நீங்கள் தான் தமிழ் தேசியவாதியா? எல்லா மக்களும் தான் தேவை. ஒரு ஆட்சி அமைக்கணும் எல்லா மக்களோட உதவி தேவை தான் தேவை நல்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு. இப்படி வெறுப்பு அரசியல் செய்யக்கூடாது. நம்ம வந்து நம்ம கருத்து அரசியல் முன்னெடுக்க வேண்டும். இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, நான் இதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பேச வேண்டாம. தொடர்ச்சியாக இதே மாதிரி அல்லக்கைகளை திமுக கூடிய ஒரு நிறைய அல்லக்கைகள் இருக்கிறாங்க. இவர்களை விட்டு பே எதிர்கட்சிகளை பேச சொல்ல விடுது, மிக அநாகரிகமாக பேச விடுவது. இவன் யூடியூபர்களெல்லாம் சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லுகிறேன். அப்ப திமுக சார்ந்த இத்தனை வாடகை வாய்கள் இருக்கின்றது. தினம் தினம் நாம் தமிழ் செடியான தலைவர்களான சீமான் அவர்கள் மீது அங்கே இங்கே உட்கார்ந்து கொண்டு கண்டபடி மே பேசிக் கொண்டிருக்கிறார்களே. இந்த யூடியூப் புருஷன் ஒரு எச்சக்கால நாயே சீமான் நாயேன் அப்படின்னு சொல்றானே அந்த நாயை, அந்த நாயை பத்தி ஏன்டா நாயை நீ நீ கேட்க வேண்டிய என் வேல்முருகன் நீ கேட்க வேண்டியதானே? அந்த திமுக கூட வாயெல்லாம் தரங்கிட்டு பேசுற உட்காந்துட்டு பேசுறாங்களா? ஒரு கருத்து ரீதியாக அவர் பேசுகின்ற கொள்கையிலே கோட்பாடுகளே தவறு இருக்கிறது அப்படி பேசலாமே. தனிமன விமர்சனம் பேசி வைக்கிறீங்க. தனிமெல்லாம் ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. நீங்க மக்கள் மக்கள் அரசியல் வந்து விட்ட பிறகு அரசியல் எடுக்கும் போது இந்த மக்களுக்கான என்ன அரசியல் செய்ய போறீங்க, அதுல நீங்க எப்படி இருக்கீங்க, அதை தானே விமர்சனம் வைக்கணும். அப்போ தனிப்பட்ட விமர்சனம் விமர்சித்து கொண்டிருந்த அந்த யூடியூப் அந்த வாட்டர் புரோட்டஸ்ட் வாடகை வாகையில் இப்படி ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்கிறாங்களா, அவங்கள பத்தி நீங்க ஏன் வேல்முருகன் நீங்க ஏன் கேட்கவில்லை? நீங்க தன் கட்சியில் இருக்கிற ஒன்ற கேவலமான செயல்பாடுகளை எல்லாம் நீங்க பேசி இருந்தால் இப்போ வந்து நீங்க பேசலாம். உங்களுக்கு என்ன பேச தகுதி இருக்கிறது? நீங்க இருக்க வேண்டிய இடமா அது? தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீங்க உங்களுக்கு என்ன திமுக கட்சி என்ன வேலை? நீங்க அற்பர் பதவி உங்களுடைய சுயநலத்துக்காக அங்க இருக்கிறீங்க, இருந்துட்டு போங்க, எச்சக்கலை நினைச்சிட்டு போங்க. நீங்க தமிழ் மக்களை தமிழ் சொல்லிட்டு ஏமாத்துறீங்க மக்களை. உங்களுடைய கேவலமான செயலை மக்கள் அறிவார்கள். எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு தமிழ் தேசிய தம்பிகள் இழுக்கிறாங்களா? அவங்களை எங்க இழுக்கிறாங்க? எங்க இழுக்கிறாங்க? உங்க சில பேர் உங்களுடைய கள்ளத்தனம் அவருடைய வெளிப்படு விட்டும் திருட்டுத்தனம் வெளிப்படும் சொல்ற அவங்களும் உங்களை அடைக்கலை சேர்ந்து கொடுக்கிறார்கள். ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறீர்கள். நாம் தமிழர் அரசியல் செந்தமிழ் சீமான் அவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார், இன்னும் பெரு வளர்ச்சியை நோக்கி போய் போய் கொண்டிருக்கிறார். அந்த இந்த இரு திராவிட கட்சிகள் மத்தியில் மாற்றம் இந்த கட்சி வந்துவிடுமே என்று சொல்று திசை திருப்புவதற்கு உங்களுக்கு ஒரு ஹைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆளும் அரசு பின்பக்கம் பணத்தை ஒதுக்கி கொடுத்து மேடை போடுவதும் விமர்சனம் செய்வதற்கும் ஒரு நாங்கள் தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கும் உதவி செய்கிறார்கள் உங்களுக்கு. இதே போன்றது எல்லா கட்சிகளும் பணத்தை கொடுத்து மேடை போடுவது, ஒரு பெரிய கட்டமைப்பு போட்டு எதிர்க்கு இந்த பெரிய எதிர்கட்சிகளை நல்ல சிறந்த அரசியல்வாதிகளை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது தெரியாம உங்களுடைய பேச்சு மிகவும் கேவலமாக கண்டி கொடுத்து இதுக்காக பொதுமக்களும் அந்த பெற்றோர்களும் மிகவும் வசைப்பாடுகின்றனர். நாயை இந்த எச்ச நாய்க்கு என்ன பொறுக்கி இருக்கிறது? ஒரு பெண்ணை பாசமாக சின்ன சொல்வதை கட்டி கொடுத்து முத்தம் கொடுப்பதை விட அப்படி மிச்சம் விஜய் அவர்கள் அப்படி எந்த இதுல முத்தமெல்லாம் கொடுக்க முடியல. அவரு பாசமாக அரவணைத்து ஒரு போட்டோ தான் எடுக்கிறாங்க. அது பெரிய மிக குற்றம் போல் சொல்லுவது. இப்படி பேசக்கூடிய இவர் தமிழ் தேசியவாதியா? போர்வையில் இயங்கக்கூடிய திருட்டு மொல்ல மாதிரி இவெல்லாம் அண்ணன் சொல்றதே கேவலமா இருக்கு நம்மளுக்கெல்லாம். இவர் இப்படிப்பட்ட மக்களை புறக்கணிக்க வேண்டும் நீங்கள் எல்லாம் ஒன்று. எவ்வளவு அணிய வட்டார்கள் நடக்கின்றது இந்த கட்சினால. அங்கேயே உட்காந்துட்டு ஒத்த சீட்டுக்காக வந்து அவர்களை தூக்கி படுத்துக் கொண்டு இதற்காக வலுவாக தவக்க தன் தொண்டர்களும் ஒரு பொறுப்பாளர் மிக கடந்து விமர்சனம் இருக்கின்றார்கள். ஒரு தரம் தாழ்ந்து எப்படி எங்க தலைவரை விமர்சிக்க வந்திருக்கிறார்? இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்கிறார். நான் மன்னிப்பு செஞ்சவங்களாம் மன்னிப்பு கேட்க முடியாது, எவனுக்கு பயம் மன்னிப்பு பயம் சொல்றேன். இப்படி தவறுதலான பேசிவிட்டு அந்த மேடையில் ஒன்று ஒரு பேசும்போது ஒரு தவறாக ஒரு பேசப்பட்டது, பவர் மன்னிக்கணும் கூட ஒரு த சொல்றது ஒரு நாகரிகமான அரசியலாக இருக்கும். இப்போ நம்மளே பேசும்போது ஒரு தவறு திடீர்னு ஒரு வார்த்தை விட்டுறோம்னாக்கா அதுக்கு வந்து தவறுதலாக இருக்கும், மன்னிப்பு கேட்க தப்பு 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 கிடையாது. ஆனால் இவரோட செயல் ஏதோ கர்வ தப்பா இருக்கலாம், மன்னிப்புலாம் கேட்க முடியாது. அப்போ எப்படிப்பட்ட நிலைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொன்று ஒன்று பேசிக் கொண்டிருக்கிறார் இவர். தமிழ்நாட்டிலே திரை கூத்தாடி என்ன செய்து கொண்டிருந்தார்? நாங்கள் எம்எல்ஏ ஆகிறோம், கள்ளிக்கூடத்திறோம், சாலையை போட்டோம், அதை போட்டோம், இதை போட்டோம், இதெல்லாம் செஞ்ச கலைஞர் தான். எங்க சுத்தி எங்க வராரு பாரு. எல்லாரும் தான் கலைஞர் கிழிச்சாராங்க. கலைஞர் இந்த திராவிட குடும்பம் தான் ஜெயிச்சு ஜெயிச்சுதா சாலை போட்டது கல்லூரியெல்லாம். இந்த ஏர்போர்ட் என்ன சமீபத்தில் கல்லூரி கல்லூரியெல்லாம் இந்த மெட்ராஸ் எடுத்த ரயில்வே காலேஜெல்லாம் பெரியார் பிறக்கிறதுக்கு முன்பே தொடங்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி நம்ம சான்றோர் முன்னோர்களும் எப்படி படித்தாங்க? ரெட்டமலை சீவனம் அவ்வியாரெல்லாம் இவர்கள் படித்தாங்க. இவங்களும் எப்படி படித்து பேதைகள் ஆனாங்க? இவர் பெரியார் இப்போ தானே பிறந்தாரு. இப்போ மற்ற மாநில பெரியார் எங்க என்ன செஞ்சாரு அப்படின்னு கேள்வி வருகிறதா பார்த்தீங்களா இல்லையா? இதற்கெல்லாம் மகளிடம் நீங்க தெளிய வேண்டும். மக்கள் நீங்க தெளிந்திருந்தால் இவர்கள் இந்த நிலைமைக்கு பேச பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. நாமெல்லாம் முட்டாக்கள் இருக்கிறது என்ற சொல்ல இவர்கள் மாற்றி மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று ஒன்று, இன்று ஒன்று, நாளை ஒன்று பேசுவார்கள். ஒரு நிலையான அரசியல் கோட்பாடு கிடையாது. சுயநலத்தில் யார் காலமே பிடிப்பார்கள். இவர்களுடைய அரசியல் போக்கை மக்களை புறந்தள்ள வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.